வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புற நூலிலிருந்து 32வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் கோவூர் கிழார் என்ற புலவரால் பாடப்பட்ட பாடல். அந்த கோவூர் கிழார் என்ற புலவர் சோழன் நலங்கிள்ளி என்ற அரசனை பற்றி பாடியதுதான் நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் பாடான் திணை சார்ந்த பாடல். பாடான் திணை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒருவருடைய புகழ், வலிமை, அவங்களுடைய கொடை, அருள் இதையெல்லாம் சிறப்பித்து சொல்வதை தான் பாடான் திணைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சோழன் நலங்கிள்ளியினுடைய புகழ், வலிமை, கொடை, அருள் இதையெல்லாம் சிறப்பித்து சொல்கிற மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்புறம் இந்த பாடலினுடைய துறை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இயன்மொழி. அப்படி இயன்மொழி துறைன்னா என்னென்னா, ஒருவருடைய இயல்பை கூறுதல், அவங்களுடைய முன்னோர் செய்தியை அவங்க மேலே ஏற்றி சொல்லுதல், இது எல்லாம் இயன்மொழின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 32வது பாடல் பாடான் திணையை சேர்ந்தது, இயன்மொழித்துறையை சேர்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, கடும்பின் அடுகளம் நிறையாக நெடுங்கொடி பூவா வஞ்சியும் தருகுவன் ஒன்றோ வண்ணம் நீவிய வணங்கரை பனைத்தோல் ஒண்ணுதல் விரலியர் பூவிலை பெருக என மாடமதுரையும் தருகுவன் எல்லாம் பாடுகம் வம்மினோ பரிசில் மாக்கள் தொல்நில கிழமை சுட்டின் நன்மதி வேட்கோ சிறார் தேர்கால் வைத்த பசுமண் குருத்திரள் போல அவன் கொண்ட குடிமித்து இத்தன் பனை நாடே அப்படிங்கிற பாடல். இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, அந்த சோழன் நலங்கிள்ளி எந்த அளவுக்கு சிறப்பானவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவன் எப்படிப்பட்டவனா, கடும்பின் அடுகளம் நிறையாக. கடும்பு அப்படின்னா சுற்றத்தார், சொந்த பந்தங்க அப்படின்னு அர்த்தம். அந்த சுற்றத்தாரினுடைய அடுகளம், அடுகளம்னா சாப்பிடக்கூடிய அந்த பாத்திரம், சமையல் பாத்திரங்கள், அந்த உண்ணக்கூடிய பாத்திரங்கள், அப்படிப்பட்ட அது நிறையாக, அதாவது நம்முடைய சுற்றத்தார், கடும்பு என்றால் சுற்றத்தார்னு அர்த்தம். அவங்களுடைய அடுகளம் நிறையும்படியாக, அவங்களுடைய உணவு களங்கள் அதெல்லாம் நிறையும்படியாக நெடுங்கொடி பூவா வஞ்சியும் தருகுவன். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, அந்த சோழன் நலங்கிள்ளி கிட்ட போய், சோழன் நலங்கிள்ளி கிட்ட போய் சாப்பாடு வேணும் அப்படின்னு அந்த அந்த பாத்திரத்தை நீட்டினா அது நிறையிற மாதிரி அவன் சாப்பாட்டை தர்றவன் அல்ல, அவனுடைய வஞ்சி மாநகரத்தையே தந்துடுவான். அவன் எப்படி பண்ணுவான், அவன் அந்த வஞ்சி என்று சொல்லக்கூடிய அந்த மாநகரையும் தந்து விடுவான். பொதுவாக சேரர்களுக்குரியதாக அந்த வஞ்சி நகரம் சொல்லப்படும். இந்த இடத்துல வஞ்சி மாநகரம் சோழன் கைப்பற்றி இருக்கிறதுனால அது அவனுடையதாக இருக்கலாம், அந்த வகையில் சொல்கிறாங்க. அப்போது நம்முடைய சுற்றத்தாரனுடைய உண்கலங்கள் நிறையும்படி நீண்ட கொடி விளங்கக்கூடிய வஞ்சி மாநகரையும் தருவான். சாப்பாடு வேணும் அப்படின்னு அந்த பாத்திரத்தை கொண்டு போயிட்டு நீட்டினா அவன் சாப்பாடு மட்டுமா தருவான் இல்லையா? அப்போது பகைவரை அழிக்கக்கூடிய திரள் மிக்கவன்.
அதே சமயத்தில் அவங்ககிட்ட யாராவது வந்தால் அவங்ககிட்ட அருள் காட்டக்கூடியவன். அவன்கிட்ட போய் உணவில்லைன்னு அந்த பாத்திரத்தை நீட்டினா அதில் வந்து சோறு போடுறவன் இல்லை, அவனுடைய தலைநகரான அந்த வஞ்சியவே தரக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றோ அது மட்டுமா, வண்ணம் நீவிய வனங்கரை பனைத்தோல் ஒன்னுதல் விரலியர் பூவிலை பெருகேன. அதே மாதிரி நல்ல கலவி பூச்சமைந்த திரண்ட தோள்களை உடையவர்கள் அந்த விரலியர். அவங்க ஒளி பொருந்தி நெற்றி உடையவர்கள். அவங்க கொண்டு போய் அந்த ஆடல் மகளிர் வந்து அந்த பூவை கொடுத்தா, பூ வச்சுக்கங்கன்னு அந்த அரசனை கொடுத்தா அதுக்கு பதிலாக என்ன கொடுப்பான் தெரியுமா? அந்த சோழ நலங்கிள்ளி மாடங்கள் நிறைந்த மதுரையை தருவான். அப்போது இவன் அப்போ அந்த வஞ்சி நகரமாகட்டும் மதுரையாகட்டும் இதெல்லாம் சேரர்களுக்கும் பாண்டியருக்கும் முடியுது, அதெல்லாம் இவன் கைப்பற்றி வச்சிருக்கிறான். அப்போ சுற்றத்தார் வந்து உன்களத்தில் சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டால் வஞ்சி மாநகரத்தை தந்துடுவான். அந்த விரலியர் பெண்கள் இருப்பாங்க இல்லையா, விரலியர் அப்படிங்கிறவங்க ஆடுகின்ற பாடுகின்ற தொழிலை செய்யக்கூடியவர்கள். பெரும்பாலும் விரலியர்கள் என்றால் ஆடக்கூடிய அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள். அவங்க போய் பூவை கொடுத்து இந்தாங்க நான் அரசனுக்கு பூவை கொடுத்தா அவங்களுக்கு மாடங்கள் மிகுத்த மதுரையும் தருவான். அதனால் நாம் அனைவரும் அவனை பாடுவோம். அப்போ எல்லாம் பாடுகம் வம்மினோ அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எல்லாரும் பாடுவோம். அப்போது அந்த நம் சுற்றத்தாரனுடைய உண்கலங்கள் நிறையும்படி நீண்ட கொடி வணங்கக்கூடிய வஞ்சி மாநகரையும் தருவான். அது மட்டுமா, கலவை பூச்சு அமைந்த வளைந்த திரண்ட தோள்களை உடைய அந்த ஒளிமிக்க நெற்றியை கொண்ட அந்த ஆடல் மகளிர் விரலியர் பூவிற்கு விலையாக பெருக என்று மாடங்கள் மிகுந்த மதுரையும் தருவான். அப்போது சாப்பாடு வேணும்னு அந்த பாத்திரத்தை கொண்டு போனால் வஞ்சி நகரத்தை தந்துடுவான். பூக்களை கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு பதிலாக மாட மதுரையும் தந்து விடுவான். அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியவன் தான் யார் அப்படின்னா நம்முடைய சோழ நலங்கிள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் எல்லாரும் என்ன பண்ணலாம், அவனை பாடுவோம். எல்லாம் பாடுகம் வம்மினோ. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி சொல்கிறாங்க. மாக்கள் தொல்நிலக்கிழமை சுட்டின் நன்மதி வேட்கோ சிறார் தேர்கால் வைத்த பசுமண் குரு திரள் போல. இந்த இடத்துல வேட்கோன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வேட்கோ அப்படிங்கிறத யாரை குறிக்கக்கூடியதுன்னா குயவர்களை குறிக்கக்கூடியது. குயவர்கள்னா யாரு? இந்த மண்பாண்டங்கள் செய்வாங்கல்ல, மண்ணிலேயே பானை சட்டி இந்த மாதிரி செய்வாங்க இல்லையா, அவங்கள தான் சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தேர்கால்னா சக்கரம், சக்கரத்தில் சுற்றி தான் அந்த மண்ணை வச்சு அந்த பானை இதெல்லாம் வனைவாங்க. அதை வந்து பானை செய்கிறத வனைதல்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த குயவர் குலத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுக்கு அந்த அவங்க அந்த களம் அந்த பாத்திரத்தை உருவாக்குறதுக்காக, மண் பாத்திரத்தை உருவாக்குறதுக்காக சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா மண் திரள் வச்சுருப்பாங்க. அது மாதிரி அந்த அரசன் எடுக்கக்கூடிய முடிவு தான். அப்போ அந்த அளவுக்கு வளம் பொருந்தியது இந்த வயல் நிறைந்த இந்த சோழ நாடு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம மொத்தமாக பார்த்துடலாம். இந்த சோழ மன்னன் வந்து பகைவரை அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கவன். அதே சமயத்தில் அவனிடத்துல யாராவது ஏதாவது வேணும் அப்படின்னு வந்து கேட்டால் அவங்கக்கிட்ட கருணை காட்டுவான். அவனிடத்துல போய் உணவில்லை அப்படின்னு அந்த பாத்திரத்தை நீட்டுனா அதில் அவன் சோறு போடுறவன் கிடையாது, அது அவனுடைய தலைநகரமாகிய அந்த வஞ்சியவே தந்துடுவான். அதே மாதிரி ஒளி பொருந்திய நெற்றியுடைய அந்த விரலியர்கள் அவனை மகிழ்விச்சு பூவை கொடுத்து இதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்டால் மாட மதுரையவே அவங்களுக்கு பரிசாக வழங்கிடுவான். அதனால் பரிசில் வாங்கக்கூடியவங்களே எல்லாரும் வாங்க, அவனையே பாடலாம். அந்த பழமையான இந்த மண்ணினுடைய உரிமை, பழமையான இந்த மண்ணோட உரிமை யாருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த வேட்கோவர் இருப்பாங்க இல்லையா, அந்த குயவர்கள், அந்த குயவர் குல சிறுவர்கள் அந்த சக்கரத்தில் வச்சு பசுமண் எப்படி அவங்க கருத்து போல தானே உருவாகும், அது மாதிரி அவங்க அந்த குயவர்கள் என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அது மாதிரி தான் அந்த பசுமண் ஆலான அந்த களம் உருவாகும். அதே மாதிரி இந்த சோழனுடைய கருத்தை பொறுத்து தான், இந்த நலங்கிள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த சோழனுடைய கருத்தை பொறுத்து தான் இந்த மருதநில நாடும் அவனுடைய உரிமையும் என கொள்வீராக அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சோழன் தன்னுடைய கருத்தை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்தவன் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்போது இந்த பாடல் முழுக்க முழுக்க சோழன் நலங்கிள்ளியினுடைய அந்த சிறப்பை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அவன் எந்த அளவுக்கு பராக்கிரமசாலி இல்லையா, அவன் எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவன். அதே சமயத்தில் அவன் வந்து இரண்டு நாடுகளை கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று வஞ்சி நாடு, இன்னொன்று மதுரை என்று சொல்லக்கூடிய பாண்டிய நாடு. இந்த வஞ்சி நாட்டை யாருக்கு கொடுக்குறான்? சாப்பாடு வேணும்னு பாத்திரம் நீட்டிட்டு வர்றவங்களுக்கு வஞ்சி நாட்டை கொடுக்குறான். பூவை கொடுத்து அந்த பூவுக்கு ஏதாவது விலை கொடுங்கன்னு விரலியர்கள் வந்தால் அவர்களுக்கு விலையாக எதை கொடுக்குறான்? அவங்களுக்கு விலையாக அந்த மதுரை மாநகரை தரக்கூடியவன். அப்போ யார் போய் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அவங்க நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே சாப்பாடு வேணும்னா ஒரு நாட்டவே கொடுக்குறான். அதே மாதிரி பூவுக்கு விலை கொடுன்னா அதுக்கு ஒரு நாட்டவே கொடுக்குறான். அந்த அளவுக்கு பரிசலர்கள் என்ன கேட்குறாங்களோ அவங்க அது அது அதுக்கு மேலே மிகையா, அதுக்கு அதிகமாக அவங்க எதிர்பார்க்காத ஒன்றை இல்லையா, அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான் அப்படிங்கிற செய்தி அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்முடைய சுற்றத்தார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உண்கலங்கள் நிறையும் வண்ணம் நீண்ட கொடி விளங்கக்கூடிய வஞ்சி மாநகரையும் தருவான். அது மட்டுமா? அது அந்த ஒன்றோன்னு ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க. ஒன்றோனா அது மட்டுமா? கலவை பூச்சி அமைந்த வளைந்த திரண்ட தோள்கள். கலவை பூச்சின்னா நல்லா இந்த பூசி இருப்பாங்க உடம்புல எல்லாம் அந்த சாயங்கள், அந்த மாதிரி என தோள்களை உடையவர்கள் அந்த விரலியர்கள். அவங்களுடைய நெற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே பிரகாசமாக இருக்குமா. அந்த ஆடல் மகளிர் பூவிற்கு விலையாக பெருக அப்படின்னு, இந்த பூவுக்கு விலையாக வாங்கிக்குங்க அப்படின்னு பெருகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாடங்கள் மிக்க மதுரையும் தருவான். அதனால் நாம் அனைவரும் அவனை பாடுவோம்.
அதனால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம், அவனை பாடுவோம். பழமையான நில உரிமையை கொண்ட குயச் சிறுவர்கள் அந்த களம் வணையக்கூடிய சக்கரத்தில் வைக்கப்பட்ட மண் திரள் போல அவங்களுக்கு அவங்க பிடிச்ச மாதிரி தானே செய்வாங்க. அது மாதிரி அந்த சோழனுடைய கருத்தில் கொண்ட முடிவு தான் இந்த வளம் பொருந்திய வயல் நிறைந்த நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டை மறுபடியும் பார்க்கலாம். கடும்பின் அடுகளம் நிறையாக நெடும் கொடி பூவா வஞ்சியும் தருகுவன் ஒன்றோ வண்ணம் நீவிய வணங்கிரை பனைத்தோல் ஒழ்நுதல் விரலியர் பூவிலை பெருக என மாடமதுரியும் தருகுவன் எல்லாம் பாடுகும் வம்மினோ பரிசில் மாக்கள் மாக்கள் தொல்நிலக்கிழமை சுட்டின் நன்மதி வேட்கோ சிறார் தேர்கால் வைத்த பசுமண் குரு திரள் போல அவன் கொண்ட குடுமித்து இத்தன் பனை நாடே என்பதாக இந்த பாட்டு அந்த சோழன் நலங்கிள்ளியினுடைய அந்த கொடைத்தன்மையை எடுத்துச் சொல்லுவதாக இந்த பாடல் சிறப்பாக அமைந்திருக்கிறது. நன்றி.